ஆகாஷ்வாணி. நேயர்கள் இப்போது இது இவங்க ஸ்டைல் நாடகம் கேட்கலாம். எழுதியவர் SL. நானு அவர்கள். இதில் நடித்தவர்கள் S.L. நாணு, P. லக்ஷ்மி, V. ராமகிருஷ்ணன், R. பரத்ராஜ், P. ராமன், S. Vijayasali. இது இவங்க ஸ்டைல் நாடகம்.
ஆண்டவா, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். என்னங்க என்னங்க, டெலிபோன். என்ன சொல்றீங்க? ஒன்னும் புரியல. ஐயோ, எத்தனை தடவை சொல்லிருக்கேன், பல்லு தேய்க்கும் போது வாயில பிரஷ வச்சுக்கிட்டு பேசாதீங்கன்னு.
ஏண்டி, வாழ்க்கையில ஒரு நாளைக்காவது நிம்மதியா பல் தேய்க்க விட மாட்டியா? தினமும் பல் தேய்க்கும் போது தான் கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ற. இப்போ நான் பல் தேய்ச்சேனா இல்லையானே எனக்கு சந்தேகமா இருக்கு. இப்போ என்ன
என்னவா காதுல விழலையா? டெலிபோன் அலறின்னு இருக்கு.
அதை இருக்கிறது என் காதுலையும் விழுறது. அதை நீ எடுத்து பேசியிருக்க வேண்டியதானே?
மாட்டனே, கண்டிப்பா மாட்டேன். நான் டெலிபோனை எடுத்து பேசுவேன். உடனே நீங்க நான் இருக்கும்போது உன்னை யாரு டெலிபோனை எடுத்து பேச சொன்னதுன்னு கத்துவீங்க. எனக்கு தேவையா? இதுல எனக்கு இதெல்லாம் தேவையாங்கிற. நீங்களே பேசிக்கோங்க, எனக்கு என்ன வம்பு.
ஆமா, உனக்கு என்ன வம்பு? எல்லா வம்பையும் என் தலையில சுமத்து. ஹலோ ஹலோ, ஆமா, நான் மூர்த்தி தான் பேசுறேன்.
சார், நான் கந்தசாமி பேசுறேன்.
எந்த கந்தசாமி?
சார், வீட்டு புரோக்கர் சார், கமிஷன் கந்தசாமி.
கமிஷன் கதை. ஏயா, உனக்கு கொஞ்சமாவது இருக்கா?
என்ன இருக்கா?
அதெல்லாம் கேட்கக்கூடாது, என்ன வேணாலும் இருக்கான்னு கேட்பேன். அப்போ உடனே சைட் போர்ஷனுக்கு யாராவது நல்ல ஆளா பார்க்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு, கண்டுக்கவே மாட்டேங்கிற.
சார், இத்தோட 3 ஆளுங்களை கூட்டிட்டு வந்தேன். 3 பேரையுமே குடி வந்த உடனேயே நீங்க விரட்டி அனுப்பிச்சிட்டீங்க. எனக்கு கமிஷன் கூட தரல.
யா, நான் விரட்டி அடிக்கலையா, வந்தவங்க தானாவே போக வேண்டிய நிர்பந்தம். மொத ஆளு இங்க வந்து இறங்கின அடுத்த நாளே அவருக்கு டெல்லிக்கு மாத்தலாயிடுத்து கிளம்பி போயிட்டாரு. ரெண்டாவதா புதுசா கல்யாணம் ஆன தம்பதிங்க வந்தாங்க. எங்க வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச முகூர்த்தம் உடனே அவங்களுக்கு வெளிநாடு போக ஆபீஸ்ல இருந்து ஆர்டர் வந்துட்டு கிளம்பிட்டாங்க.
மூணாவதா வந்தாரு பஞ்சாபகேசன். பாவம், சாமான் செட்டோட வந்தாரு. அவரை வண்டியிலேருந்து சாமான்களை இறக்க விடாமலே விரட்டி அடிச்சீங்களா இல்லையா?
ஆமா ஆமா, விரட்டி அடிச்சேன். ஏன் வீடு பார்க்க வந்தபோது தனக்கு 2 பசங்கன்னு சொன்னார். ஆனா குடி வரும்போது ஒரு பட்டாளத்தையே கூட்டிட்டு வந்தார். நம்ம நாட்டோட பாதி ஜனத்தொகை அவர் குடும்பத்துல தான் இருக்கும் போல் இருக்கு. அவரை மட்டும் நான் குடி வச்சிருந்தேன், அவங்க சைட் போர்ஷன் மட்டும் இல்ல, இந்த வீடு முழுக்க ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அப்புறம் நானும் என் சம்சாரமும் நடுத்தருவில் தான் ஏன் நின்று இருக்கணும்.
ஐயோ, அப்புறம் டிராபிக் ஜாம் ஆயிருமே.
அதனால தான் அவங்கள விரட்டி அடிச்சிட்டேன். ஆனா பாரு, அந்த ஆளை பழைய வீட்டுக்காரர் காலி பண்ணுன்னு சொன்னதுனால தான் இங்க குடி வர முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா இங்க நம்ம வீட்டுக்கு வந்த முகூர்த்தம் அவரோட பழைய வீட்டுக்காரரே அவரை பிரிவை தாங்க முடியாம உடனே திரும்பி வாங்க, உடனே திரும்பி வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. வாடகையில கூட இப்போ ஒரு 500 ரூபா குறைச்சிக்கிட்டதா கேள்வி.
ஆமா சார், அது என்னவோ வாஸ்தவம் தான் சார். உங்க வீடு, அதுவும் முக்கியமா அந்த சைட் போர்ஷன் ரொம்ப ராசியானது தான்.
வந்தவங்களுக்கெல்லாம் நல்லதுதான் நடக்குது, என்ன தவிர.
நீ எப்பயும் அங்க குடி வந்த நல்லது நடக்க?
நான் குடி வரல, ஆனா குடி வர கூட்டிட்டு வர ஆளுங்கெல்லாம் உடனே மாயாமா மறைஞ்சிடுறாங்க. எனக்கும் கமிஷன் எட்டாத கனியா தான் இருக்கு.
ஏயா கவலைப்படுற? இந்த தடவை இங்கேயே இருக்கிற ஆளா கூட்டிட்டு வா, உன் கமிஷனை தாராளமாகவே கவனிக்கிறேன்.
சார், அந்த விஷயமா தான் இப்ப நான் ஃபோன் பண்ணேன். ஒரு பையன் வீடு பார்க்க வருவான், நல்ல பையன்.
நல்ல பையனா? உனக்கு ஏற்கனவே அவனை தெரியுமா?
தெரியாது.
அப்புறம் எப்படி நல்ல பையன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குற?
ஒரு நம்பிக்கை தான். அவங்கிட்ட என்ன வாடகை, எவ்வளவு அட்வான்ஸு எல்லாம் சொல்லிட்டேன்.
கொஞ்சம் இரு. அது எப்படி என்ன வாடகை எவ்வளோ அட்வான்ஸ்னு நீ சொல்லுவ?
சார், அதெல்லாம் சொல்லி தான் சார் பார்ட்டியை கூட்டிட்டு வரணும். நீங்க வழக்கமா சொல்ற வாடகை தானே?
அது எப்படி வழக்கமாக சொல்கிற வாடகைன்னு நீ முடிவு பண்ணுவ? நான் வாடகையை ஏற்றிருக்கலாம் இல்லை குறைச்சிருக்கலாம், அதை நான் தான் முடிவு பண்ணோம், நான் தானே சொல்லணும்.
சரி சார், நீங்களே சொல்லிக்கங்க.
இப்போ நீ ஏற்கனவே சொல்லியாச்சு, அப்புறம் நான் எப்படி மறுபடியும் சொல்ல முடியும்?
சரி சார், இப்போ எவ்வளவுதான் வாடகை?
முன்ன சொன்ன அதே வாடகை தான்.
அதை தானே நானும் சொன்னேன்.
அதை நான் தான் சொல்லணும், ஏன்னா நான் தான் வீட்டு ஓனர்.
சரி சார், நீங்களே சொல்லிக்கங்க. அந்த பையன் உங்களுக்கு பிடிச்சி வந்தா குடி வச்சுக்கோங்க, ஏன்னா நீங்க தானே வீட்டு ஓனர்.
அப்படி வா வழிக்கு.
சார், ஒரு சின்ன ரெக்வஸ்ட். இந்த தடவை அந்த தம்பி உடனே கிளம்புனாலும் நீங்க அவனை விட்டுறாதீங்க சார், கெட்டியா பிடிச்சிக்கங்க. இல்லைன்னா இந்த தடவையும் நம்ம கமிஷனுக்கு வேட்டு வந்துடும். வச்சுட்டுங்களா?
ஐயோ, இவன் வேற சரியான புலம்பல். கெட்டியா பிடிச்சிக்கணுமா? நான் எப்படி அவனை கெட்டியா பிடிக்க முடியும்? கெட்டியா பிடிக்க முடியலன்னு என்ன பண்ணலாம்?
யாருங்க போன்ல?
ஐயா, அதான் ஃபோன் எடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சியே, இப்போ யாரா இருந்தா உனக்கு என்ன?
சரி சொல்லாதீங்க, ஆனா நான் ஒரு மடத்தனமா காரியம் பண்ணிட்டேன், முதல்லயே உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்கலாமே அப்படின்னு என்கிட்ட வந்து புலம்பக்கூடாது.
பெருசா புலம்பிட்டா மட்டும் நீ ஏதாவது தீர்வு சொல்லிட போற, ஏதா நீ இன்னும் சிக்கலாக்கிடுவ.
என்ன?
சரி சரி சரி, சொல்றத கேளு. நம்ம புரோக்கர் கந்தசாமி இல்லை, அவன் தான் பேசினான். சைட் போர்ஷனுக்கு வாடகைக்கு ஒரு ஆளை வர சொல்லியிருக்கானா.
அப்படியா? ஆமா, யாரா, என்ன பேரு, எங்க வேலை பண்றானா, எந்த ஊரா?
இரு இரு, கொஞ்சம் நிறுத்து. இது பாரு, நீ கேட்குற விஷயம்லாம் கந்தசாமி ஃபோனில் சொல்லலை.
இதுக்குதான் நான் போன்ல பேசணுங்கிறது. என்ன எங்க பேச விடுறீங்க? நான் பேசியிருந்தா எல்லா விவரமும் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பேன்ல.
இப்போ என்ன, அந்த பையன் வரட்டும், அவனோட ஜாதகத்தையே கேட்டு வாங்கிடலாம்.
ஆ,
சரி சரி, எனக்கு இன்னும் காப்பி வரல.
காஃபி அதான் இன்னும் பல்ல தேய்ச்சமா இல்லையான்னு சந்தேகமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, முதல்ல போய் பல்ல தேய்ச்சிக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறமா காஃபி கொண்டு வந்து தரேன்.
ம். ஐயோ, இது என்ன வில்லங்கமா போச்சு. ச்சே, இந்த பல்லு தேய்க்கிறத எவன் தான் கண்டுபிடிச்சானோ. தினம் தினம் இதோட பெரிய போராட்டமா இருக்கு. மறுபடியும்.
Sir sir.
யாரு?
மிஸ்டர் கந்தசாமி அனுப்புனார் சார்.
மிஸ்டர் கந்தசாமியா? அப்படி யாரையும் எனக்கு தெரியாத.
ஹவுஸ் புரோக்கர் சார், இந்த வாடகைக்கு வீடுன்னு.
அடே கமிஷன் கந்தசாமி அப்படி சொல்லு. நீ பாட்டு திடீர்னு மிஸ்டர் கிஸ்டர்னு சொல்லிட்டியா, அதான் எனக்கு ஒன்றும் புரியல. அம்மா என்ன பேரு?
கந்தசாமி சார்.
யோ, புரோக்கர் பேர் இல்லை, அது எனக்கு தெரியும். நான் உன் பேரை கேட்டேன்.
வந்து விக்னேஷ் சார்.
விக்னேஷ் தப்பு இல்லையே, நல்ல பேரு, விநாயகர் பேரு. அதை ஏன் இவ்வளோ தயங்கி சொல்ற?
இல்லை, அது வந்து
முதல்ல சொல்லு, நீங்க மொத்தம் எத்தனை பேரு?
நான் மட்டும்தாங்க.
ஏன் கல்யாணம் ஆகலையா?
அது வந்து
ஏய்யா, கல்யாண மாலையன்னு தானே கேட்டா, ஏதோ திருட்டுத்தனம் பண்ணி பொண்டாட்டிக்கிட்ட மாட்டு திரு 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 திருன்னு முழிக்கிற மாதிரி கேட்குற.
ஆ அதானே.
வந்து கல்யாணம் ஆயாச்சு.
அப்ப சம்சாரம் இல்லையா?
இல்லை, போயிட்டா.
அடப்பாவுமே, இந்த சின்ன வயசுலையா?
என்ன பண்றது, கேப்ல தான்.
எப்படி போனா? என்னது கேப்லையா?
லக்கேஜ் இருந்ததே,
லக்கேஜா? எதுக்கு லக்கேஜ்?
போகும்போது எடுத்துட்டு போவானாமா.
என்னங்க இது, போகும்போது எதுவுமே கொண்டு போக மாட்டோம்னு தான் சொல்லுவாங்க. இவன் என்னடானா லக்கேஜோட அனுப்பி வச்சிருக்கான்.
அவங்க குடும்ப வழக்கம் போல் இருக்கு.
ஓ,
நான் ஒன்றும் அவ்வளோ கல் நெஞ்சக்காரன் இல்லை சார். அவ திங்ஸ் ஒன்று விடாம எல்லாத்தையும் அவளோடய அனுப்பிட்டேன்.
எல்லாத்தையுமா?
ஒன்று விடலையே. சொல்ல போனா எக்ஸ்ட்ராவாவே என்னோட 2-3 ஐட்டமும் போயிருக்கே.
குழப்பாம சொல்லு, உன் சம்சாரத்தை நீ எங்க அனுப்பியிருக்க?
நான் ஒன்றும் அனுப்பல சார், அவளா தான் போயிருக்கா.
எங்க போயிருக்கா?
யாருக்கு தெரியும்?
ஓ, ஓடி போயிட்டாளா?
ஐயோ, அதெல்லாம் இல்லை சார்.
அப்புறம் என்ன?
சார், நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். எனக்கே என் ஒய்ஃப்க்கும் ஒத்து வரல. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம். 6 மாசம் செப்பரேஷன் பீரியட். அதான் இருந்த வீட்டை காலி பண்ணிட்டு தனித்தனியா பிரிஞ்சிட்டோம்.
அடே, அதான் விஷயம். நீ திருட்டு மொழி முழிக்கும் போதே நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது வில்லங்க இருக்கும்னு.
சார், இதை காரணமா வச்சு வாடகைக்கு வீடு இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அப்புறம் நான் நடு தெருவில் தான் நிக்கணும்.
ஏய்யா, உன் பொண்டாட்டி நீ டைவர்ஸ் பண்ண போற, உன் இஷ்டம் அது. அதுக்கு ஏன் நான் வர வாடகையை விடணும்? இந்த பாரு, இந்த வாடகை அட்வான்ஸ் இதை பற்றிலாம் கந்தசாமி சொல்லிட்டான்ல.
எல்லாம் சொல்லிட்டார் சார். எனக்கு ஓகே, நான் இன்னைக்கே கொடுத்துட்றேன்.
அப்போ சரி, அதை பாரு, அதான் உன் போர்ஷன் திறந்து தான் இருக்கு, போய் பாரு. ஏய் கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. முதல்ல மொபைல் ஃபோனில் உன்னோட ஃபோட்டோவை எடுத்துக்கிறேன். ஏன்னா டெனண்ட் ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்க, அதுதான் நல்லதுன்னு இப்போ போலீஸ்லாம் சொல்கிறாங்க பாரு. அதனால தான் இப்போ வா வா வா, ஸ்டெடியாக இல்லை, நான் ரொம்ப உஷாரான ஆளுப்பா. நான் அதான் ஃபோட்டோ ஸ்டெடியாரு ஸ்டெடியாரு, நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். பரவாயில்லையா, பார்க்கறது ஹீரோ மாதிரி தான் இருக்க. போ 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 போ, போய் போர்ஷனை பாரு, போ போ.
சரி சார், சரி சார், நான் போய் போர்ஷனை பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னங்க என்னங்க இல்ல டைவர்ஸ் அது இதுங்கிறான், அவனை போய் குடி வச்சிருக்கீங்க, ஏதாவது பிரச்சனை வரப்போறது.
என்ன நீ வேற, பையனை பார்த்தா நல்லவனா தான் தெரியுது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது.
ஆ
அப்படியே பிரச்சனை வந்தாலும் வரட்டுமே, நமக்கு தான் எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லாமல் போர் அடிக்கிறது.
ஆ ஓ ம் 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 ம்
கொஞ்சம் அந்த பிரச்சனையை வச்சு விளையாடுவோம், பொழுது போகும். ஆனால் ஒன்று, அட்வான்ஸாக வாடகையை வாங்கிடணும்.
அட்வான்ஸா வாடகை வாங்கினா அப்ப அட்வான்ஸ்?
அது இல்லைம்மா, வாடகையை அட்வான்ஸா வாங்கிடணும்.
அதாங்க, வாடகையை அட்வான்ஸா வாங்கினா அப்ப அட்வான்ஸா என்னவா வாங்குவீங்க?
எனக்கு வாடகை வேண்டாம், அட்வான்ஸ் வேண்டாம், எல்லாத்தையும் நீயே வச்சுக்க, என்ன ஆள விடு.
அது.
அப்பனே விநாயகா, தினம் தினம் உன் கோயிலுக்கு வந்து என் பொண்ணுக்கு நல்ல புத்தியை கொடுன்னு வேண்டிக்கிறேன். அப்பப்ப சதுர்க்கா கூட உடைக்கிறேன். ஆனா நீ கண்டுக்கவே மாட்டேங்கிறியப்பா. இப்ப பாரு, கல்யாணமான சுவடு கூட இன்னும் மறையல. அதுக்குள்ள என் பொண்ணும் மாப்பிள்ளையும் தனித்தனியா பிரிஞ்சிருக்காங்க. டைவர்ஸுக்கு வேற அப்ளை பண்ணியிருக்காங்க. விநாயகா, இவ்வளவு கேட்கிறேனே, தயவு செஞ்சு அர்ஜென்ட்டா ஏதாவது பண்ணி அவங்கள ஒன்று சேர்த்துருப்பா.
ஹை பிள்ளையாரே, how are you? நான் கேட்டுக்கிட்ட மாதிரியே என் வீட்டு சைட் போர்ஷனுக்கு ஒரு நல்ல பையனா குடி வச்சிட்டேன். இந்தா, நான் சொன்ன மாதிரி 5 சதுர்க்கா, டேக் it.
Sir ஒரு நிமிஷம்
என்ன சதுர்க்காய் நீங்க உடைக்கிறீங்கிறீங்களா?
சார். அது இல்லை சார்,
பரவாயில்லைங்க, இந்தாங்க. யார் உடைச்சா என்ன, நீங்களே உடைச்சுங்க.
அது இல்லைங்க, நீங்க மூர்த்தி தானே
அல்ல, எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு என்ன சந்தேகம்?
சார்? என்ன தெரியல, நான் மாசிலாமணி. நீங்க வேலை பார்த்த அதே ஆஃபீஸில் தான் நான் வேலை பார்த்தேன். நான் அக்கௌண்ட் செக்ஷன், நீங்க இன்ஸ்பெக்ஷன். மீட் பண்ணியிருக்கோமே, ஞாபகம் இல்லையா?
அடே ஆமா, மாசிலாமணி இப்போ ஞாபகம் வருது, ஞாபகம் வருது. அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம ஜோசியர் வீட்டில் கூட ஒரு தடவை மீட் பண்ணோம்ல, நீங்கள் கூட உங்கள் பொண்ணு கல்யாண விஷயமா வந்திருந்தீங்க.
ஆமா.
என்ன ஆமான்னு சொரத்து இல்லாமல் கேட்குறீங்க? பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல,
கல்யாணமெல்லாம் ஆயிடுச்சுங்க. ஆனா
என்ன ஆனான்னு இழுக்கிறீங்க?
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னங்க, கல்யாணம் சூட்டோட சூடா இப்போ டைவோர்ஸ் நடக்க போகுது.
டைவர்ஸா? என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலையா, பிரியறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ச்சே, இந்த காலத்து பசங்களே இப்படிதான். நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. எங்க வீட்டில் கூட பாருங்களேன், விக்னேஷ்னு ஒரு பையன் சைட் போர்ஷனுக்கு புதுசாக குடி வந்திருக்கான். அவனும் இப்படி தான் கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே ஒத்து வரலன்னு டைவர்ஸ் பண்ண போறானா.
அப்படியா? காலம் ரொம்ப தான் கெட்டு போச்சு. வந்து உங்க வீட்டு சைட் போர்ஷனுக்கு யார் குடி வந்திருக்கிறதா சொன்னீங்க?
டெனன்ட்டு தான்.
அது இல்லை சார், என்ன பேர் சொன்னீங்க?
பேரு விக்னேஷ்.
யாரு? நல்ல வாட்ட சாட்டமா முடிய தூக்கி ஸ்டைலா வாரியிருப்பானே அவனா?
எது கேட்குறீங்க?
சொல்லுங்களேன் ப்ளீஸ், ஒரு முக்கியமான மேட்டர்.
அப்படி என்ன சார் முக்கியமான மேட்டர்?
ஐயோ, தயவுசெய்து அவனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார், அவன் சரித்திரம்ல எனக்கு தெரியாது, நானும் கேட்டு வச்சுக்கல. ஏன்னா எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார்.
இல்லை சார் ப்ளீஸ், அவன் எப்படி இருப்பான்னு சொல்லுங்களேன்.
எப்படி இருப்பான்னு நான் என்ன இப்போ அவனை காட்டுறேனே, நான் ரொம்ப உஷார் பார்ட்டி, ஃபோட்டோலாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பாருங்க மொபைலில் ஃபோட்டோ, ரொம்ப உஷார் பார்ட்டிங்கன்னா இவன் தான் என் வீட்டு சைட் போர்ஷனில் குடியிருக்கான். மொபைலில் பாருங்க, விக்னேஷ் விக்னேஷ்.
நினைச்சேன் நினைச்சேன், இவனே தான் இவனே தான்.
அதே தான் சார் நானும் சொல்றேன், இவனே தான் எங்க வீட்டு சைட் போர்ஷனுக்கு குடி வந்திருக்கான்.
அது இல்லை சார்.
அது இல்லைன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? அவன் என் வீட்டு சைட் போர்ஷனுக்கு குடி வந்திருக்கான், நான் சொல்றேன், அது எனக்கு தான் தெரியும்.
சார், இவன் என் மாப்பிள்ள.
மாப்பிள்ளையா இருந்தா, ஆனா இப்போ இல்ல, என்ன பொண்டாட்டிக்கிட்டேன்னு பிரிய போறானே.
அது இல்லை சார், இவன் என் மாப்பிள்ள.
என்னது உங்க மாப்பிள்ளையா?
ஆமா சார், என் மகன் நந்தினிக்கும் இவனுக்கும் பிரச்சனை. சொல்ல சொல்ல கேட்காம ரெண்டு பேரும் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ செப்பரேஷன் பீரியட். அவங்க இருந்த வீட்டை காலி பண்ணிட்டு என் மகன் என் வீட்டுக்கு வந்துட்டா. மாப்பிள்ளை விக்னேஷ் உங்க வீட்டுக்கு குடி வந்திருக்கான்.
டே அப்படியா விஷயம்? ஆமா, உங்க அம்மா நந்தினிக்கும் விக்னேஷுக்கும் கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
6 மாசம் சார்.
6 மாசமா? 6 மாசத்துக்குள்ள அவங்களுக்குள்ள என்ன சார் பிரச்சனை?
அதை ஏன் சார் கேட்குறீங்க?
நான் கேட்கலங்க, அவங்களுக்கு தான் பிரச்சனை. அவங்க பிரச்சனை என்னன்னு நீங்க சொல்லுங்க.
என் மக சரியா சாப்பாடு பண்ணி போடுறது இல்லைன்னு மாப்பிள்ளைக்கு பிரச்சனை. என் மகளுக்கு பிடிச்ச கஜல் பாட்டு மாப்பிள்ளைக்கு பிடிக்கலன்னு என் பொண்ணுக்கு பிரச்சனை.
ஐயோ ஐயோ, ரொம்ப பெரிய பிரச்சனை தான்.
உங்களுக்கு விளையாட்டா இருக்கா சார்? எனக்கு வயிறு எரியுது சார். லட்ச லட்சமா பணத்தை செலவு பண்ணி இவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா இவங்க 6 மாசத்துல டைவர்ஸுக்கு அப்ளை பண்றாங்க.
மாசிலாமணி, உங்க வீட்டில் மட்டும் இல்லை, இப்போ பல வீடுகளில் இந்த பிரச்சனை இருக்கு.
மற்ற வீடுகளை விடுங்க சார், நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணேன்? எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கே. அதான் என் பொண்ணுக்கு நல்ல புத்தியை கொடுத்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் சேர்த்து வைப்பான்னு பிள்ளையார வேண்டிக்கத்தான் கோயிலுக்கு வந்திருக்கேன்.
மாசிலாமணி, ஆண்டவன் எதையுமே காரணம் இல்லாம செய்யறதில்ல.
என்ன சொல்றீங்க?
பாருங்களேன், இன்னைக்கு நான் கோவிலுக்கு வரதாவே இல்லை, வெளியில வேலை இருந்தது. ஆனா அந்த வேலை சீக்கிரமே முடிஞ்சதுனால வர வழியில கோவிலுக்குள்ள நுழைஞ்சிட்டேன். நான் கோவிலுக்கு வந்ததுனால தான் உங்களை சந்திக்க முடிஞ்சது. உங்களை சந்திச்சதுனால தான் உங்க மாப்பிள்ளை என் வீட்டில் குடி வந்திருக்கிறது தெரிய வந்தது. எல்லாம் கடவுள் சித்தம் சார்.
சரி சார், இப்ப தெரிஞ்ச என்ன பிரயோஜனம்? ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்களா இருக்காங்களே.
<laughs> மாசிலாமணி, உலகத்துல இப்போ என்னென்னவோ நடக்குது. இந்த ரெண்டு துருவங்களை ஒன்று சேர்க்கறதா கஷ்டம்.
நீங்க சுலபமா சொல்லிட்டீங்க சார். ஆனா ரெண்டு பேருக்கும் பிடிவாதம் ரொம்ப ஜாஸ்தி. ரெண்டு பேரும் உச்சாணி கொம்புல நிக்கிறாங்களே, அவ்வளவு சுலபத்துல ஒண்ணு சேர்க்க முடியாது சார்.
இதான் எனக்கு பிடிக்காது, இதான் எனக்கு பிடிக்காது. எப்பவும் பாசிட்டிவா யோசிக்கணும் சார். முடியாது அப்படின்னு நெகட்டிவா யோசிக்க கூடாது.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்?
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க, ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி உங்க மகளை, அம்மா அவ பேர் என்ன சொன்னீங்க?
நந்தினி.
நந்தினி, நந்தினி, ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அவளை நாளைக்கு என் வீட்டுக்கு கொண்டு வாங்க, டிஃபன் காஃபி சாப்பிட.
எதுக்கு?
என்னங்க நீங்க சொல்றத முழுசா கேளுங்க. நாளைக்கு உங்க மகளோட எங்க வீட்டுக்கு வந்து நான் சொல்லித்தர மாதிரி நடந்துங்க, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா சார்? ப்ளீஸ் சொல்லுங்க சார், சொல்லுங்க, என்ன செய்ய போறீங்க சார்?
எங்க நீங்க என்ன 7வது மாசத்துலயே பிறந்துட்டீங்களா? எல்லாத்துக்கும் இப்படி அவசரப்படுறீங்க?
எல்லாம் உங்க மகளோட நல்லதுக்கு தாங்க.
அதே தாங்க, என் மகளோட வாழ்க்கையாச்சே. அதான் என்ன பண்ண போறீங்கன்னு ஒரே ஆவலா இருக்கு. சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
சார், நான் என்ன பண்ண போறேங்கிறத விட நீங்க என்ன பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன். அது பிரகாரம் நீங்க நடந்துங்க. வாங்க, அப்படியே அந்த பிரகாரத்தில் உட்காந்து பேசலாம்.
ஒரு நிமிஷம் மூர்த்தி சார், என் பொண்ணை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லிட்டீங்க. ஆமா, உங்க அட்ரஸ் தரவே இல்லையே.
<laughs> இந்த ஏரியால வந்து மூர்த்தி இல்லைன்னு கேளுங்க, விரல் சூப்புற பாப்பா கூட வழி சொல்லும்.
அவ்வளவு பிரபலமா சார்?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ பஞ்ச் டைலாக் ஞாபகம் வந்தது, ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன். வாங்க, நான் அட்ரஸ் தரேன், பிரகாரத்தில் உட்காந்து பேசலாம் வாங்க.
சார் சார்,
ஏம்பா உங்களுக்கு உடம்பு முடியல, டாக்டர் கிட்ட போகணும்னு சொல்லி தானே என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க. இப்ப இங்க வந்திருக்கீங்க. ஆமா, இது யாரோட வீடு?
அவசரப்படாதம்மா, பொறுமை பொறுமை.
என்ன பொறுமை? என்ன எதுக்குன்னு சொல்லாமலே என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சொல்றேன் சொல்றேன்.
என்னத சொல்ற?
இல்லைம்மா, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் ஒன்று பார்க்கணும்னு சொன்னாருமா.
அவர் எதுக்கு என்ன பார்க்கணும்?
சொல்றேன் சொல்றேன்.
என்னது சொல்றேன் சொல்றேனா?
இல்லைம்மா, தெரிஞ்சு சொல்லாம இருப்பேன் நான் சொல்ல வந்தேன்.
நீங்க சரியில்லை, ரொம்ப குழப்புறீங்க.
அடே வாங்க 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 வாங்க. இதுதான் நந்தினியா?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
இதில் தெரியறதுக்கு என்ன இருக்கு? உங்க மகன் நந்தினியை கூட்டிட்டு வரேன்னு நேற்று சொன்னீங்களே.
நானா?
அப்பா, what is this? அவர் என்ன பார்க்கணும்னு சொன்னதா நீங்க சொன்னீங்க. இவர் என்னடானா நீங்க கூட்டிட்டு வர சொன்னதா சொல்றார்.
அது வந்துமா.
என்ன என்ன அதை வந்து அது வந்து அதான் ஆமாம்மா, நான் உன்னை பார்க்கணும்னு சொன்னேன், அதனால உங்க அப்பா உன்னை இங்கே கூட்டிட்டு வரதா சொன்னாரு.
ஆமா, காஃபி சாப்பிட்றீங்களா இல்ல ஜூஸ் சாப்பிட்றீங்களா?
ஜானகி ஜானகி, ஜூஸே கொண்டு வா. ஏன்னா நந்தினி பாவம் ரொம்ப கோபமா இருக்கா, சூடா இருக்கா, அவளுக்கு ஜூஸ் தான் கொடுக்கணும்.
ஓஹோ, ஆ சரிங்க.
எனக்கு காப்பியும் வேணாம் ஜூஸும் வேணாம். என்ன எதுக்கு இங்க வர சொன்னீங்க? முதல்ல அது தெரிஞ்சாகணும்.
அவசரப்படாதேம்மா, முதல்ல உனக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
எதுக்கு?
என்ன எதுக்கு? எவ்வளோ பெரிய காரியத்தை துணிஞ்சு பண்ணிருக்க நீ. கல்யாணமான 6 மாசம், 6 மாசத்துல டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்க. இந்த தைரியம் யாருக்குமா வரும்?
அது என் பர்சனல் விஷயம், அத பத்தி பேச நீங்க யாரு?
கரெக்டுமா, கரெக்ட். உன் பர்சனல் விஷயம், உன் பர்சனல் விஷயம் பொண்டாட்டி புருஷன் உங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டும் இருந்திருந்தா நான் ஏமா பேச போறேன்? இப்போ அது கோர்ட்டு வாசப்படியை மிதிச்சு பப்ளிக் ஆயிருக்கு. எப்போ விஷயம் பப்ளிக் ஆயிடுச்சோ அப்புறம் யார் வேணாலும் பேசலாம். ஆனால் தான் உன் தைரியத்தை நான் பாராட்டினேன். அது எப்படிம்மா 6 மாசத்துக்குள்ள உன்னால டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண முடிஞ்சது?
அவன் எனக்கு சரிப்பட்டு வரல, அதான் கழட்டி விடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
சபாஷ் சபாஷ் சபாஷ், very good Nandini, very good very good. இப்படிதான் தைரியமா துணிவோட முடிவு எடுக்கணும். உன்னை நான் ரொம்ப பாராட்டுறேம்மா.
ஆமா நந்தினி, டைவர்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ண போற?
வேற என்ன, எந்த தொந்தரவும் இல்லாம பழையபடி ஜாலியா இருக்க போறேன்.
ஓ, ஜாலியா இருக்க போற. Very good very good. இது அதை விட சூப்பர்மா, ரொம்ப சூப்பர்.
இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லையா?
நோ நோ, முதல்ல இந்த டென்ஷன்ல இருந்து நான் வெளியில வரணும். அப்புறம் தான் எதையும் யோசிக்க முடியும். It is suffocating.
Oh, suffocating. Oh, very suffocating.
Yeah yeah yeah.
Oh Nandini, கேட்கிறேன்னு தப்பா நினைக்காத.
அப்ப கேட்காதீங்க.
ஹே, சும்மா இருமா. நந்தினி, உன் புருஷன், I'm sorry, உன் மாஜி புருஷன் ஆக போறமா, ரொம்ப மோசமான ஆளா?
அப்படிலாம் இல்லையே.
உன்னை அடிச்சு உதைச்சு கொடுமைப்படுத்துவானா? Physical torture?
சேச்சே, சத்தியமா கிடையாது. அவன் ரொம்ப சாது.
ஓ
அப்போ மென்டல் டார்ச்சர் தான், மென்டல் டார்ச்சர்.
ம் ம்
தண்ணி அடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றானா?
நோ நோ நோ, அவனுக்கு எந்த பேட் ஹேபிட்ஸும் கிடையாது.
அப்ப எனக்கு தெரிஞ்சிட்டு பணத்தாசை பிடிச்சவன் உங்ககிட்ட இருந்து மேல மேல டௌரி எதிர்பார்க்கறான், அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
யார் சொன்னது? சொல்ல போனா எங்க கல்யாணத்துல பாதி செலவை அவன் தான் ஏத்துண்டான்.
ச்சே,
அண்ட் கல்யாணத்துக்கு அப்புறம் என்கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட எதிர்பார்க்கல. வீட்ல எல்லா செலவும் அவனே தான் பண்ணுவான்.
ஓ, வீட்டுல எல்லா செலவும் அவனே, அப்படியா? அது சரி, இவ்வளவுலாம் இருந்தும் உனக்கு அவனை ஏமா சுத்தமா பிடிக்கல?
பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிட்டேனா? சொல்ல போனா இன்னமும் I have a soft corner for him.
அப்புறம் எதுக்கு அவனை டைவர்ஸ் பண்ண போற?
இவ்வளவு இருந்த என்ன, டேஸ்ட் டிஃபர் ஆறதே. எனக்கு பிடிச்ச மியூசிக் அவனுக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் அவனுக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் அவனுக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்ல, எதுக்கு எடுத்தாலும் எங்க அம்மா மாதிரி வருமா, எங்க அம்மா மாதிரி வருமான்னு கம்பேர் பண்ணி பேசுறான். நீங்களே சொல்லுங்க, இதுக்கு மேல எப்படி பொறுத்துக்க முடியும்? அதான் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டேன்.
ஐயோ ஐயோ, எவ்வளோ பெரிய விஷயம்மா, எவ்வளோ பெரிய விஷயம். மியூசிக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டு, ட்ரெஸ்ஸு, ஐயோ நிஜமாவே பெரிய விஷயங்கள். வாழ்க்கையில இந்த அன்பு, அட்ஜஸ்ட்மெண்ட், அந்யோன்யம் இதெல்லாமா முக்கியம். நீ சொன்ன விஷயங்கள் தாம்மா முக்கியமான விஷயம். சூப்பர்மா சூப்பர். நீ பண்ணதுதான் ரொம்ப கரெக்டு. உன்னை நான் மறுபடியும் பாராட்டுறேன்.
எதுக்கு?
என்ன இதுக்கு? டைவர்ஸுக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணத்தை பத்தி யோசிக்காம சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிக்க போறேன்னு சொன்னியே, அதுக்கு தான் அதுக்கு தான். ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், ஒன்னு மாதிரியே தான் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கான், செப்பரேஷன் பீரியடு. ஆனா பாரு, டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு கல்யாணத்துக்கு பிளான் பண்ணிட்டான். இன்ஃபேக்ட் எங்கிட்ட உடனே பொண்ணு பாருங்க அப்படின்னு கண்டிஷனா சொல்லிட்டான்.
What nonsense! டைவர்ஸுக்கு முன்னாலேயே இன்னொரு கல்யாணமா?
அதானே அதானே, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். டேய், வாழ்க்கையில ஒரு தடவை தப்பு பண்ணலாம், அதே தப்பா மறுபடியும் மறுபடியும் பண்ணக்கூடாதுன்னு கேட்க மாட்டேன்னுட்டானே. உடனே கல்யாணம்னு அடம் பிடிக்கிறான்.
What nonsense! இப்படி ஒரு ஆளா?
இருக்கானே இருக்கானே.
யார் அது?
நீ அவசியம் அவனை பார்க்கணுமா. ஜானகி, போய் அவனை கூண்டு வா.
யாரு?
ஏ, சைட் போர்ஷன்ல குடி வந்திருக்கானே அவனை தான் கூண்டு வா, போ கூண்டு வா.
ஓ ஆ சரி சரி சரி.
இதை பாரு நந்தினி, அவன் ரொம்ப பிடிவாதுக்காரன், மொரடான். அனாவசியமா அவன்கிட்ட எந்த பேச்சும் வச்சுக்காத. அவன் வந்ததும் நீ அவனை பாரு, பார்த்த உடனே அவனை அனுப்பிச்சு விட்டுறேன், அவ்வளோதான், வேற எதுவும் வச்சுக்காத.
என்னங்க வந்தாச்சு.
வந்தா வா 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 வா. இவன் தாம்மா நான் சொன்ன பையன், உஷாராரு.
இவனா?
சார், இவன் எதுக்கு இங்க வந்திருக்கா?
அப்போ உங்களுக்கு ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியுமா?
மூர்த்தி, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியுங்கிறது தான் உங்களுக்கு தெரியுமே, அப்புறம் ஏன் தெரியாத மாதிரி கேட்குறீங்க?
உங்களை வச்சு என்ன பண்றதுன்னே தெரியல. பாருங்க, உங்க மகளும் மாப்பிள்ளையும் ஒண்ணு சேரணுமா வேண்டாமா?
சேரணும் சார்.
சேரணும்ல, சேரணும்ல. அப்போ எதுவும் பேசாம அப்படி மூலையில போயிருங்க, நான் என்ன பண்றேங்கிறத மட்டும் வேடிக்கை பாருங்க.
சார் சொல்லுங்க, இவ எதுக்கு இங்க வந்திருக்கா?
ஏன்பா இவ இங்க வந்ததுல என்ன தப்பு? இவளுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
யாரு வேண்டாம்னு ஒதுங்கி வந்தேனோ அவ இவதான் சார்.
இவன் ஒன்னும் தானா ஒதுங்கி வரல. நாங்க இருந்த வீட்டோட லீஸ் ரெண்டு பேர் பேர்லயும் இருந்தது. நான் காலி பண்ணினா இவனும் காலி பண்ணணும். அதான் லீஸ் அக்ரிமெண்ட் கண்டிஷன். வேற வழி இல்லாம காலி பண்ணிட்டு இங்க வந்துட்டான். அது எப்படி டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாலே இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பியா? அசிங்கமா இல்ல?
ஏய், என்ன சொல்ற?
என்னது என்ன சொல்றியா? டைவர்ஸுக்கு முன்னாடியே இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டே ஆகணும்னு நீ தானே சொன்ன.
சார், நான் எங்க சொன்னேன்?
சொன்னியே சொன்னியே, இன்னைக்கு காலையில கூட சொன்னியே. என்ன ஜானகி?
அப்படியா?
ஏய் ஐயோ, உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு. இது சொன்னியே சொன்னியே. அப்ப கூட நீ வெண்டைக்காய் நறுக்கிட்டு இருந்த.
இன்னைக்கு நான் வெண்டைக்காவே நெருக்கலையே.
ஐயோ, ஏதோ ஒரு காய், இப்ப காயா முக்கியம்? இவன் இன்னொரு கல்யாணத்தை பத்தி பேசினதுதான் முக்கியம்.
பண்ணிட்டுருவானா? நான் இருக்கும்போது இவ இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டுருவானா?
அதுவும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வேற இருப்பானா சொன்னானே.
ஐயோ, நான் எப்ப சார் சொன்னேன்?
சொன்னியேப்பா சொன்னியே. என்ன ஜானகி?
வந்து எப்போ?
ஐயோ, உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு. விக்னேஷா விக்னேஷா, நீ சொன்ன நீ சொன்ன.
டேய், நான் இருக்கும்போது உனக்கு இன்னொரு கல்யாணமா? என்ன தைரியம்?
வேற என்ன தைரியம்? எல்லாம் டைவர்ஸுக்கு அப்ளை பண்றீங்க, அந்த தைரியம் தான்.
டேய், இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டுருவியாடா? உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஐயோ நந்தினி, நந்து, ப்ளீஸ் நான் சொல்றது கேளு.
கேட்க மாட்டேன். இன்னொரு கல்யாணத்தை பத்தி பேசினா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
நந்தினி ஒரு நிமிஷம். இவன் வேண்டான்னு டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டேன், 6 மாசம் செப்பரேஷன் பீரியட். வேண்டாம்னு ஒதுக்கினதுக்கு அப்புறம் இவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறத என்ன தப்பு?
தப்புதான். நான் இருக்கும்போது இவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது தப்புதான்.
நந்தினி, நந்து, சார் என்ன பேசுறாருன்னு எனக்கு தெரியல. நான் சத்தியமா இன்னொரு கல்யாணம் பத்தி நான் பேசவே இல்லை. ஏன்னா I still love you. நீ டைவர்ஸ் பேப்பர் நீட்டின உடனே ஏதோ ஒரு வேகத்துல கையெழுத்து போட்டுனேனே தவிர என்னால நீ இல்லாம இருக்கவே முடியாது. சொல்ல போனா நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே ஒரே இருட்டா இருக்கு.
சொல்லியிருந்தா உன் ரூம்ல பிரைட்டா ஒரு லைட் போட்டிருப்பேனே.
ஐயோ சும்மா இருங்கோ.
டே, நானும் ஏதோ இம்பல்ஸ்ல டைவர்ஸ்னு முடிவெடுத்துட்டேன். ஆனா மனசுக்குள்ள I was longing for you. ஆனா அதை வெளியே சொல்ல ஈகோ தடுத்தது. அதான் உன் மேல கோபப்படுற மாதிரி நடிச்சேன். இன்ஃபேக்ட் நீயா என்கிட்ட வந்து டைவர்ஸ்லாம் வேண்டான்னு சொல்வேன்னு எவ்வளவு எதிர்பார்த்தேன் தெரியுமா?
நந்து, நீ நிஜமாவே டைவர்ஸ் கேட்கறன்னு தான் நான் நினைச்சேன். உன் சந்தோஷத்துக்கு குறுக்க நிக்க கூடாதுன்னு தான் நான் ஒதுங்கி வந்துட்டேன். ஆனா சத்தியமா சொல்றேன், நீ இல்லாம என்னால வாழவே முடியாது.
மீ டூடா விக்கி.
சபாஷ் சபாஷ், சூப்பர். இந்த 2 நிமிஷம் நீங்க 2 பேரும் பேசின பேச்சு மனசு விட்டு பேசுனீங்களே, இதை நீங்க முதல்லயே பண்ணியிருந்தா டைவர்ஸ் வரையும் வந்திருக்க மாட்டீங்க. உங்களை மாதிரி இளைஞர்கள் கிட்ட என்ன பிரச்சனை தெரியுமா? உங்கள ஒருத்தரை பத்தி நீங்க மற்றவங்க கிட்ட நிறைய பேசுறீங்க, குறைப்பட்டுக்கிறீங்க. ஆனா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஈகோ இல்லாம மனசு விட்டு பேசினா வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இல்லாமலேயே போயிடும்.
கரெக்ட் சார், ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க ரொம்ப மோசம் சார். இன்னொரு கல்யாணம்னு ஒரு பெரிய கலகத்தை உண்டு பண்ணி பயம் கொடுத்துட்டீங்க.
கலகந்தான் கலகந்தான், நாரதர் கலகம்னு வச்சுக்கோயேன். ஆனா பாரு, நாரதர் கலகம் எப்பவுமே நன்மையில தான் முடியும்.
ரொம்ப thanks மூர்த்தி, சொன்ன மாதிரியே என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஒன்று சேர்த்துட்டீங்க.
டேய், நான் சொல்றதுதான் நீ கேட்கணும்.
முடியாது, நான் சொல்றதான் நீ கேட்கணும்.
இருங்க இருங்க, மறுபடியும் என்ன தகராறு?
ஒன்றும் இல்லை சார், ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சேர்ந்துருக்கோம்ல, இன்னைக்கு லஞ்ச சந்தோஷமா ஹோட்டல்ல சாப்பிடலான்னு நான் சொல்றேன். எங்க அம்மா குக் பண்ணிருப்பா, வீட்டுல சாப்பிடலான்னு இவ சொல்றா. முடியாது, கண்டிப்பா ஹோட்டல் தான்.
இல்ல, வீட்ல தான்.
இல்ல ஹோட்டல்ல தான்.
சார் என்ன சார் இது மறுபடியும்?
மாசிலாமணி, கடைசி வரை இவங்க இப்படிதான் இருப்பாங்க. சிரிச்சுப்பாங்க, அடிச்சுப்பாங்க, மறுபடியும் ஒன்று சேர்ந்துப்பாங்க. நாம பெரியவங்க இதை கண்டுக்காம விட்டுடணும். ஏன்னா இப்பெல்லாம் இதுதான் இவங்களுடைய லைஃப் ஸ்டைல். தேவையில்லாம நாம இதுல இன்வால்வ் ஆனா நமக்கு தான் டென்ஷன்.
நீ என்ன சொல்றது? வீட்ல எங்க அம்மா பண்ணின சாப்பாடு தான்.
இல்ல கண்டிப்பா ஹோட்டல் தான்.
Stop it. ஹோட்டலும் கிடையாது, உங்க வீடும் கிடையாது. இன்னைக்கு எல்லாருக்கும் எங்க வீட்டில் தான் சாப்பாடு. என்ன ஜானகி?
என்னது?
ஐயோ, ஏன் முறைக்கிறா? ஐயோ, அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டேனா? இன்னைக்கு எல்லாருக்கும் எங்க வீட்டில் தான் சாப்பாடு. ஆனா ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வர வச்சுடுறேன்.
அது
Murthy sir, Murthy sir.
வாயா கந்தசாமி, என்ன விஷயம்?
சார், நீங்க சொன்ன மாதிரியே உங்க சைட் போர்ஷனுக்கு நல்ல டெனண்ட்டை கொண்டு வந்தாச்சு. அதனால நீங்க என் கமிஷன் பணத்தை நீங்க சொன்ன மாதிரியே தாராளமா கொடுக்கலாம்.
மூர்த்தி மூர்த்தி ஒரு நிமிஷம். இனிமே மாப்பிள்ளை இங்க தனியா இருக்க வேண்டாம், எங்க வீட்டுக்கு வந்துடட்டும். அப்புறம் நான் வேற ஒரு நல்ல வீடா பார்த்து, இல்ல வேற ஒரு வீடு பார்த்து அவங்கள தனியா குடி வச்சிடுறேன்.
என்னது?
என்னம்மா நந்தினி?
ஃபைன். விக்கி, என்ன சொல்ற?
சூப்பர் ஐடியா மூர்த்தி சார், நான் இப்பவே வீட்டை காலி பண்ணிக்கிறேன்.
ஐயோ, என்னடா இது, இப்போவும் என் கமிஷன்ல மண்ணா?
கந்தசாமி, இது விக்ரமாதித்தன் வேதாளம் கதை மாதிரி தான். தன் முயற்சியில் சிறிதும் தளராத விக்ரமாதித்தன் மீண்டும்.
அட போங்க சார், எனக்கு கமிஷனே வேண்டாம்.
அதான் எனக்கு வேணும்.
இதுவரை நீங்கள் கேட்டது இது இவங்க ஸ்டைல் நாடகம். எழுதியவர் SL. நானு அவர்கள். இதில் நடித்துள்ளவர்கள்: மூர்த்தியாக SL. நாணு, ஜானகியாக பி. லக்ஷ்மி, கமிஷன் கந்தசாமியாக P. ராமன், மாசிலாமணியாக V. ராமகிருஷ்ணன், விக்னேஷாக R. Bharathraj, நந்தினியாக S. Vijayashalini. தொகுப்பு டி. சுஜின்குமார், அமைப்பு ஜே. ஜெயா. படைப்பு சென்னை வானொலி நிலையம்.